ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தேரழந்தூர் கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியிலிருந்து அர்ச்சகர் லட்சுமி நாராயணன். இந்த ஊரில் விசேஷம் என்னென்னா, தேரழந்தூர் அப்படிங்கிற திவ்யதேசத்தில் திருமங்கையாழ்வார் 42 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அந்த வகையிலே தேரழந்தூர் ஏற்றமிகு திவ்யதேசமாக அமைந்திருக்கிறது. இந்த ஊர் சோழ வளநாட்டில் முற்கால சோழர்களால் ஆட்சி செய்யப்பட்ட சோழ வளநாட்டினுடைய பெருந்தலைநகரமாக விளங்கிய ஊர். இவ்வூரில் மூன்று பெருமாள்களாக திருநிலைகளாக விளங்கி கொண்டிருக்கிறார். திருமலை திருப்பதியிலே ஸ்ரீனிவாச பெருமாள், கீழ்த்திருப்பதியிலே கோவிந்தராஜ சுவாமியாக எழுந்தருளியிருக்கிற பெருமாள் இந்த ஊரில் நின்ற திருக்கோலத்தில் ரொம்ப பிராச்சீனமான மிகவும் பழமையான ஸ்தலமாக கோவிந்தராஜ சுவாமியாக இங்கே எழுந்தருளியிருக்கிறார். மூன்று குளங்களும் தோட்டங்களும் வயல்வெளிகளுமாக திருவேங்கடம் எப்படி மேல் திருப்பதி இருக்கின்றதோ அவ்வாறே கீழ்த்திருப்பதியாக இந்த ஊர் ஸ்தலம் மேன்மேலும் விளங்கி கொண்டு இருந்தது. இப்பொழுது அந்த ஸ்தலம் ஆக்கிரமிப்பாளர்களால் கொஞ்சம் ஆக்கிரமிக்கப்பட்டதனால் அந்த குளங்களும் தோட்டங்களும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பழமை மாறாமல் மிகவும் சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கிறது. இவ்வூரிலே கம்பர் அவதாரம் செய்து கம்பராமாயணம் அரங்கேற்றம் பண்ண முடியாமல் இடர் வந்த பொழுது திருச்சித்திரக்கூடத்து கோவிந்தராஜ சுவாமியினுடைய அனுகிரகத்தினால் ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றம் செய்தார். அதன் காரணமாக இந்த ஊரில் ஸ்ரீரங்கம் என்று மேடையாக, அரங்கம் என்றால் மேடை, அதாவது மாடக்கோவில் வகையறாக்களிலே ஸ்ரீரங்கம் ரங்கநாதரும் கீழ்த்திருப்பதியாக கோவிந்தராஜருமாக இங்கே எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். தென்கலை திவ்ய தேசமாக எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். பிராச்சீனமான திவ்ய தேசங்களுள் இந்த தேரழந்தூர் ஒன்று. அந்த திவ்ய தேசத்துக்குள்ளே எம்பெருமான் மூன்று நிலைகளாக இங்கே இருக்கிறார். கோவில், திருமலை, பெருமாள் கோவில் என்று ஸ்ரீ வைஷ்ணவத்தில் மிக முக்கியமான மூன்று. கோவில் என்றால் பெருமாள் கோவில் ஸ்ரீரங்கம், பெருமாள் கோவில் என்றால் காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம் காஞ்சிபுரத்துக்கு அடுத்தது திருமலை திருப்பதி பெருமாள். அந்த மூன்றும் ஒரு சேர இந்த ஊரிலே இருக்கின்றது. கோவிந்தராஜனாக திருப்பதியை குறிக்கின்ற பெருமாளாகவும், ஸ்ரீரங்கத்தை குறிக்கின்ற பெருமாள் ரங்கநாதராகவும், காஞ்சிபுரத்தை குறிக்கின்ற பெருமாள் தேவாதிராஜனாகவும் இங்கே விளங்கி கொண்டிருக்கிறார். அது இந்த ஸ்தலத்தினுடைய சிறப்பு. அதன் பிறகு இந்த ஊரில் சைவ வைணவ சமயத்திலும் ஒற்றுமையாக இந்த ஊர் இருக்கின்றது. நேர் எதிரெதிர் துருவத்திலே இங்கு மட்டும்தான் கோவில் கொண்டிருக்கிறார் எம்பெருமான் சிவன். அவர் வேதபுரீஸ்வரராக இங்கே எழுந்தருளியிருக்கிறார். வேதபுரீஸ்வரர் இங்கே எழுந்தருளி தேவாதிராஜனுக்கு நேர் எதிர்த்தாற் போல் இருக்கிறார். அது இந்த ஊரினுடைய சிறப்பு. மாசி மாதம் புனர்பூசத்தன்று ராமராக பெருமாள் மூவரும் சிவனுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய சிறப்பு இந்த ஊரில் அமைந்துள்ளது. ஆக மொத்தம் இந்த ஊருக்கு வந்தால் 3 ப்ளஸ் சைவம் 4, இது நான்கையும் சேவித்து அருள் பெறலாம். நமஸ்காரம்.